அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். இன்றைய நாளில் காலையில் நம்ம 9 மணிக்கு அருமையான நம்ம குர்ஆன் ஷெரீஃப்லேருந்து வந்து கிராத்து ஓதி ஆரம்பித்து ஒவ்வொரு போட்டிகளும் நிறைவுற்று இப்போது நம்ம வந்து நிறைவு தருவாயில் இருக்கிறோம். இந்த நிறைவான முத்தாய்ப்பான வந்து ஃபங்க்ஷனாக நம்ம ஒரு இதை ப்ரோக்ராமாக நம்ம எதை வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னால் ஒரு விவாத நிகழ்ச்சியை வைப்போம். இப்போ நம்ம ஊரில் இருக்கட்டும், நம்ம ஊருன்னு மட்டும் கிடையாது, பொதுவாகவே எல்லா இடத்துலையுமே எல்லா வீட்லேயும் பார்த்தேன்னு சொன்னேன்டா, பொதுவாக தாய்மார்கள் வந்து பெற்றோர்கள் வந்து சொல்கிற வந்து ஒரு கிரிட்டிக் என்னன்னு பார்த்தோன்னா, என் பிள்ளை எப்போ பார்த்தாலும் ஃபோன்லேயே உட்காந்துக்கிட்டு அப்படிங்கிறதான். இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து தான். ஏன்னா ஃபோன்லேயே உட்காந்துட்டு இருக்கிறான். அப்போ அந்த ஃபோனில் என்ன செய்கிறாங்க, மேக்ஸிமம் டைம் பார்த்தேன்னு சொன்னேன்டா அவன் வந்து என்னது ரீல்ஸு ஷார்ட்ஸுன்னு சொல்லி சோஷியல் மீடியா சம்மந்தமான விஷயங்களை தான் அதிகமாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. பொதுவாக இந்த ஸ்கூல் படிக்கிற பிள்ளைகள், காலேஜ் படிக்கிற பிள்ளைகள், ஏன்னா இளைஞர்கள் மேக்சிமமாக வந்து அதில் தான் இருக்கிறாங்க அப்படின்னு. சரி, இவ்வளோக்குள்ளே யூஸ் பண்ணப்படுற ஒரு சர்வீஸ் வந்து அதில் நம்மளுக்கு வந்து எவ்வளோ நன்மைகள் இருக்குது, நன்மைகள் தான் அதில் மிகைச்சி இருக்குதா, இல்லை எல்லாருமே சொல்கிற மாதிரி அதில் வந்து தீமைகள் வந்து நிறைய இருக்குதா அப்படிங்கிறத, ஏன்னா யார் பெருசுன்னு அடித்து காட்டுங்கிற மாதிரி ரெண்டு பக்கமும் உட்கார்ந்துருக்குறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் ஒரு சாரார் என்ன அப்படின்னு சொன்னால் அதில் நன்மையே அதிகம் அப்படிங்கிறத வந்து அதில் இருக்கிற வந்து நன்மைகளை வந்து சொல்கிறதுக்காக வந்து உட்கார்ந்துருக்குறாங்க. நம்மளோட இடப்பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து அதில் இடர்பாடுகள் தான் அதிகம், அதில் கெடுதி தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற வந்து ஒரு பாயிண்டில் நின்று அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். உங்கள் விவாதத்தில் கலந்துக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு சின்ன வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிக்கிறோம். உங்களுக்கு டைம் வரும், உங்கள் டீமுக்கு வந்து ஒரு மைக் வந்து ப்ரொவைட் பண்ணப்பட்டிருக்கு. உங்களுக்குள்ளே கேட்டு நீங்கள் உங்கள் சான்ஸ் வரும் பொழுது நீங்கள் நிறுத்தி நிதானமாக பேசினா போதும். முதலாக அதில் நன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்ககிட்டேருந்து நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். சொல்லுங்கப்பா, நீங்கள் யாராவது வந்து உங்களோட பாயிண்ட்டை வந்து ஆரம்பிக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இப்போ சோஷியல் மீடியா எடுத்துக்கிட்டோன்னா வந்து சமூக வலைத்தளத்தில் அது அதிகமாக பயன்படுது. இப்போ சோஷியல் மீடியாவில் என்னையே எடுத்துப்போமே, என் பிறந்தநாள் வந்துச்சுன்னா ஒரு வீடியோ போடுறேன் சோஷியல் மீடியாவில். அதே வீடியோ வந்து என் உறவினர்கள், என் நண்பர்கள், அனதர் பர்சன் நிறைய பேர் வந்து அதை பார்ப்பாங்க. அப்போது வந்து அந்த அனதர் பர்சனுக்கு வந்து இதேமாதிரி நம்மளும் பண்ணலாமே ஒரு ஐடியா கிடைக்கும். இது மூலமாக நிறைய பேர் வந்து பயனடைவோம். சோஷியல் மீடியா வந்து நிறைய சோஷியல் மீடியாவில் நிறைய வேலை வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துனா இர்ஃபான் யூடியூப் சேனல்னு ஒன்று உண்டு. அது சின்ன யூடியூப் சேனலில் தான் ஃபஸ்ட்டு இருந்துச்சு. அவன் திறமையை அதில் வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி இப்போ குக்கு வித் கோமாளி போன்ற பல பல வீடியோவில் ஃபேமஸ் ஆகிக்கிறான்.
இது போன்ற நிறைய நிகழ்வுகள் நடந்துக்குது. இப்போ சோஷியல் மீடியாவில் தன் திறமையை தனித்திறமையை காட்டி ஒரு பேசிவ் டெம்ப்ளேட் அதையே போட்டு ஒருத்தன் சின்ன பையன்தான் போட்டு நிறைய கோடிக்கணக்கில் ரூபா சம்பாதிச்சிக்கிறான். இதுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது சோஷியல் மீடியா. இப்போ சோஷியல் மீடியாவில் எடிட்டிங்கு, வீடியோ எடிட்டிங் நிறைய போன்ற தனித்திறமையை காட்டுறதுக்கான விஷயங்கள் அதிகமாக இருக்குது. அதனால் சோஷியல் மீடியா நன்மைக்கே என்று என் உரையை முடிக்கிறேன்.
சரி, அதாவது இவங்க வந்து என்ன சொல்கிறாங்க, நம்மளுக்கு வந்து பொதுவாக அதிகமாக நம்மளும் பார்க்குற உண்டு. முன்னாடிலாம் யாருக்கும் பெருசாக வந்து இன்னொரு ஆள்கிட்ட பர்த்டே வந்து ஞாபகம் இருக்காது. சில க்ளோஸ் ஃப்ரெண்டோட பர்த்டே மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். இப்போ நம்ம ஞாபகம் வைக்க வேண்டிய தேவையே கிடையாது. அவனே அடித்து தெளித்து சொல்லிடுறான், இவனுக்கு இன்றைக்கி பர்த்டே விட்றாத அப்படிங்கிற மாதிரி. அவன் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுங்கிற மாதிரி ட்ரீட்டு வேணும்னு சொல்லி பிடுங்கி வாங்கிடலாம் அப்படிங்கிறதான் கொஞ்சம் மறைவாக சொல்கிறாரு. அதோட வந்து ஒரு அழகான ஒரு பாயிண்ட்டையும் எடுத்து வச்சாருப்பா. பல பேர் வந்து சின்னதாக இருந்தவங்க, பெரிய வந்து பேக்கப் இல்லாமல் இருந்தவங்க, அவங்க வந்து சோஷியல் மீடியா மூலமாக தங்களோட திறமைகளை வெளிப்படுத்தி இன்றைக்கி வந்து ஒரு பெரிய நிலைமைக்கு அடைஞ்சிருக்கிறாங்க. அப்போ நம்ம அதையும் வந்து என்ன செய்யணும், ஃபோக்கஸ் பண்ணணும் இதே மாதிரி அப்படின்னு இருக்காங்க. உங்களோட வந்து எதிர்கணைகளை நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ நம்ம அந்த டீம் உள்ள நண்பர் அழகாக சொன்னார், என்னதுன்னா சோசியல் மீடியாவால் ரொம்ப தூரத்துலேயும் மெசேஜ் பண்ணிக்கலாம், ஹாப்பி பர்த்டேண்டா இது பண்ணிக்கலாம்னு சொல்லிக்கிறாரு. இப்போ ரொம்ப தூரம் வந்து மெசேஜ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பக்கத்து அம்மா கிட்ட அம்மா ஏதோ வேலை சொன்னால் கூட அது செய்யாமல் அவங்கள்ட்ட கூட சேட் பண்ணிக்கிறான்ல. அதனால் பக்கத்து அம்மாவோட தொடர்பு ரொம்ப கம்மியாகுது. அதனால் சோசியல் மீடியா ரொம்ப கெடுதின்னு சொல்கிறேன். இப்போ அதே மாதிரி இப்போ இன்ஸ்டாகிராமில் இப்போ யாரோ புதுசாக பைக் வாங்கிட்டு ஏதோ வாங்கிட்டு போஸ்ட் பண்ணுறாங்கடா, பைக்கு காரு அதுமாரிலாம் புதுசாக வாங்கிட்டு போஸ்ட் பண்ணுறாங்கள, அதை பார்த்துட்டு நிறைய பேர் இப்போ அந்த பைக்கெலாம் இருக்கிறவனும் பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு போயிடுவான்லே. இப்போ அதெல்லாம் இல்லாதவன் அதை பார்த்து கஷ்டப்படுவான், என்கிட்ட இதேமாதிரி ஒரு பைக் இல்லையே, நானும் இதேமாதிரி ஒன்று வாங்கணுமேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறான். அதனால் சோசியல் மீடியா ரொம்ப கெடுதி. அதே மாதிரி நம்ம ஃப்ரெண்டு மாதிரி ஒரு ஐடியா க்ரியேட் பண்ணி நம்மளுக்கு ஒரு மெசேஜ் பண்ணுவான்ல, என்னதுன்னா நம்மளும் அது ஃப்ரெண்டு தான் நினச்சி நம்ம அந்த மெசேஜ் கிளிக் பண்ணிடுவோம். பார்த்தா அது ஒரு ஹேக்கரு. அந்த ஹேக்கர் வந்து ஐடியா ஹேக் பண்ணி நம்ம எல்லா டீட்டெயில்ஸும் ஆட்டையை போட்டுருவான். ஆட்டையை போட்டு பிளாக்மெயில் பண்ணி நம்மளை இந்தமாதிரி ஆட்டையை பணத்தெல்லாம் ஆட்டையை போட்டுருவான். அதேமாதிரி தான் அண்டைய கூட நம்ம ஊரில் கால் பண்ணதில்லை, எந்த தெருன்னு சரியாக தெரில. ஏதோ ஒரு அப்பாவுக்கு ஃபோன் அடித்து நாங்கள் ஸ்டேட் பேங்க்லேருந்து பேசுகிறோம், ஆமாம் ஸ்டேட் பேங்க்லேருந்து பேசுகிறோம், நான் இந்த மெசேஜை வந்து உங்கள் கார்டில் ஒரு 12 நம்பர் இருக்கும், அந்த 12 நம்பராக நீங்கள் வந்து எங்களுக்கு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 5000 ரூபா கிடைக்கும்னு சொன்னான்.
ஸ்டேட் பேங்கா?
அந்த அப்பாவும் அந்த 5000 ரூபா அந்த 5000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அந்த 12 நம்பரும் சொல்லிட்டு பார்த்தா தான் தெரியுது அவருக்கு வடக்க நண்பர்ண்டு. 50,000 ரூபா ஆட்டை போட்டதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழித்து மெசேஜ் வந்துது, உங்கள் பேங்க்கில் இருந்து 50,000 ரூபா டெபிட் செய்யப்பட்டது அப்படி மெசேஜ் வந்து பார்த்தோன்னே அந்த அப்பா மயக்கப்பட்டு விழுந்துட்டான்.
அதுக்கப்புறம் அதனால இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்கிறதுனால சோசியல் மீடியா ரொம்ப கெட்டதுன்னு நான் சொல்கிறேன்.
இப்போது வந்து தம்பியெல்லாம் சொன்னார், நம்ம பேர்த்டே தெரியுது, நம்மளை விஷ் பண்ணுறாங்க, சரிதான். ஏன்னா அதே மாதிரி பொதுவாக நம்ம பார்த்துருப்போம், மம்மி ஏன்னா மதர்ஸ் டே, ஏன்னா ஃபாதர்ஸ் டே அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுவாங்க. மம்மி மதர்ஸ் டேக்கு என்ன செய்வான் அவன் வந்து பெரிய கோட்டு டெம்ப்ளேட்டை எடுத்து வந்து போஸ்ட் போடுவான். அம்மா வேலை சொன்னால் செய்ய மாட்டான். பக்கத்துலேயே நான் போஸ்ட் போட்டிங்கும் போது அட வாப்பா கடைக்கு போயிட்டு வானா போ, ஏன்னா இல்லை போக முடியாதுமா அப்படின்னு உட்காந்து அந்த போஸ்ட்டை போட்டிப்பான் மதர்ஸை செலிப்ரேட் பண்ணுற மாதிரி. ஏன்னா வெளியில் ஒரு மாதிரி இருக்கிறாங்க, உள்ளேயும் ஒரு மாதிரி இருக்கிறாங்க. வேறு ஆட்களை கனெக்ட் பண்ணுறது நம்ம தேவையான ஆட்களை வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடுதுங்கிறாங்க. ஏன்னா இர்ஃபான் மாதிரி ஒரு நண்பர் வந்து போடுறாருன்னு சொன்னேன்டா, நம்ம வடக்கு நண்பரும் ஒரு வகையில் வந்து 4 பீடாவை போடுறாரு ஏன்னா மேலே அப்படிங்கிறதையும் அவர் எடுத்து சொல்கிறாரு. சரி, நீங்கள் சொல்லுங்கள், அடுத்த பாயிண்ட் இருக்குதா உங்களுக்கு நல்லதுங்கிறதுக்கு சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம நண்பர் ஒமராசிர் சொன்னார், இது யாரோ தெரியாத ஆள் வந்து வேறு நம்பர்லேருந்து மெசேஜ் பண்ணி நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் எடுக்கிறோம், இந்த மாதிரி லிங்க்கெல்லாம் தொட்டால் நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் போயிடுதுன்னு. ஆனால் அதுக்கு காரணமும் இது, அதை அவேர்னஸ் பண்ணுற காரணமும் வந்து சோசியல் மீடியா தானே. சோசியல் மீடியாவில் தானே தெரியுது இந்த லிங்க்கெல்லாம் தொடாதையோ, இந்த ஆப்லாம் ஏற்றாதையோ அப்படின்னு சொல்கிறோம். ஏதாவது கிளிக் பண்ணிட்டா நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் போயிடும். அதுவும் சோசியல் மீடியா தானே சொல்லுது.
அழகாக சொன்னார். அந்த ஸ்டேட் பேங்க் டீட்டெயில்ஸையும் வந்து தம்பி தொற்றாதீங்க அப்படிங்கிற டீட்டெயிலையும் சோசியல் மீடியாவிலேருந்து தானே நீங்கள் வாங்குறீங்க. ஏன்னா அந்த ஒரு தீமையும் சொன்னாலும் அதுக்கு வந்து சொல்யூஷனையும் வந்து அது மூலமாக தானே நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற வந்து ஒரு கண்ணோட்டத்தில் வந்து அவங்க சொல்கிறாங்க. மாஷா அல்லாஹ், அருமையான பாயிண்ட். நீங்கள் சொல்லுங்கப்பா, உங்களுக்கான நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்களோ, உங்கள் சைடு வேறு என்ன வந்து ஆயுதங்கள் இருக்கு?
அதே அதே அவேர்னஸ் பண்ணுறது தான் நம்மளுக்கும். அதே அதை நோண்டிகிட்டு இருக்கோம். அதை பார்த்துட்டு இருக்கும் போதே நம்மளுக்கு தேவையில்லாத ஃபோட்டோஸ், வீடியோஸ் அந்த மாதிரி நிறைய வருது. அதனால நான் கெட்டதுங்கிறேன். அது மட்டும் இல்லை, அது சரிதானே அது?
ஜட்ஜு வந்து உடனேலாம் வந்து சொல்ல முடியாதுப்பா. கடைசியில் எல்லாத்தையும் வந்து வாதம் பிரதிவாதம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு தான் நம்ம என்ன செய்வோம், அதை வந்து பாஸ் பண்ண முடியும். இப்போல்லாம் வந்து சரிதானே அவர் சொல்கிற அளவு பாயிண்ட் இருக்குது தானேப்பா செய்யுது. ஏன்னா போகிற இடத்துல வந்து என்ன வர்ற போஸ்டர் ஆடு அதெல்லாம் ரொம்ப கொஞ்சம் வந்து நம்ம வந்து என்ன not safe for work மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஸோ அந்த அந்த பையனை சொல்கிறாரு, அதனால் வந்து இதில் கெடுதிகள் அதிகம் தானே அப்படின்னு சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் அதில் வந்து நிறைய பேர் அடிக்ஷனாக இருக்காங்க. அதையே போட்டு தேய் தேயின்னு தேய்ச்சிக்கிட்டு ஃபுல்லாக அடிக்ஷனாக அதிலே இருக்கிறாங்க நிறைய பேர்.
அடிக்ஷன் கரெக்டு தானேப்பா? சோஷியல் மீடியா வந்து ஒரு வந்து அடிக்டிங். இதை வந்து மக்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும் அந்த அடிக்ஷன் பாயிண்ட்டை சொன்னதுனால. ஏன்னா இப்போ வந்து நம்ம சொல்லுவோம் சமூகத்தில் வந்து கேடான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னோண்டா நம்ம எதை சொல்லுவோம்டா, யாராவது வந்து சில நம்மளை ஹராமாக்கப்பட்ட பானங்களை வந்து யாராவது நம்ம எடுக்கிறோம். நிறைய கடைகள் இருக்குது, டாஸ்மாக் அது இதுனா கடைகள் இருக்குது. அதில் யாராவது போய் வந்து அங்கே உள்ள பானங்களை குடித்தாருன்னு சொன்னால் மூளை வந்து எதை வந்து நம்மளுக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணுதோ அதே விஷயம் நம்ம வந்து ஒரு பிக்சர் நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம், ஒரு ஆள் லைக் பண்ணுறனாலும் அதே மாதிரி வந்து அதை என்ன சொல்லுவாங்கன்னா மூளையில் சுரக்கிற டோப்பமீன் அப்படின்னு சொல்லுவாங்க. பின்னாடி டாக்டர் உட்காந்துக்கிறார், கரெக்டு தானே சொல்கிறார். அந்த டோப்பமீன் வந்து என்ன ஆகுதுன்னா டோப்பமீனுக்கு ஹிட் ஆகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அடிக்ஷன் ப்ராப்ளம் வந்து இருக்குது அப்படிங்கிற நல்ல பாயிண்ட்.
அருமையாக சொன்னார். ஆனால் அடிக்ஷன் சொல்கிறது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, அன்னைக்கு வேலை வெட்டி இல்லாமல் சும்மா ரீல்ஸை நோண்டி பார்த்துருக்கிறது தான் அடிக்ஷன்னு சொல்லுவாங்களே. நிறைய பிஸ்னஸ் மேனு அவங்கள அந்த ஃபுல்லாக அந்த சோசியல் மீடியானாலேயே லட்சக்கணக்காக சம்பாதிக்கிறாங்களே. இன்னொன்று சொன்னார், கண்ட கண்ட ஆடுலாம் வருதுண்டு. இப்போ உதாரணத்துக்கு பழக்கடைக்கு போகிறோம், பழத்தை தேடிட்டு இருக்கும்போது அழுகுன பழம் வரதான் செய்யும், தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். இன்னொன்று, இப்போ நம்ம ஊரில் மழை பெஞ்சிட்டு இருக்குது. மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது கலெக்டர் சொல்கிறாரு தூத்துக்குடி மாவட்டம் லீவ் விட்ருங்கோண்டு. சோசியல் மீடியானால தான் எல்லாத்துக்கும் பரவுது. உடனே தூத்துக்குடி மாவட்டத்துக்கு இன்று விடுமுறை அப்படின்னு வருது. அடுத்தது வந்து இன்ஸ்பிரேஷன். இன்ஸ்பிரேஷன் எதுக்குன்னா அன்னைக்கு இப்போ கிரிக்கெட்டில் ஆடுறோம், இப்போ தான் கற்றுக்கணும். அன்னைக்கு நம்ம ஊரில் யார் நல்லா விளாடுவாளோ அவளை பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டோம். அதே போக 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 விராட் கோலி, ஏபி டிவில்லியர்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கற்றுக்குறோம். அதுக்கும் எது உதவுதுன்னா சோசியல் மீடியா. அதனால நான் சோசியல் மீடியா வந்து பெனிஃபிட்னு சொல்லி சொல்கிறேன்.
சரி, அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு தட்டில் நம்ம வந்து கடைக்கு போகும்பொழுது நம்ம தேடும் போது நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்குதேப்பா. கெட்டதை தூக்கி வீசிட்டு நல்லதை எடுங்க, நல்லதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகுங்க. நியூஸுகள் வந்து வருது. முக்கியமாக நம்ம ஸ்கூல் லீவுனா நம்மளுக்கு வந்து பாஞ்சு சோசியல் மீடியாவில் தான் வருது. அவர் அதில் தான் முக்கியமாக இருக்கிறார். ஸ்கூல் நியூஸை வந்து முன்னாடிலாம் வந்து எங்கே மெசேஜ் பாஸ் பண்ண முடியாமல் ஆர்டர் வராமல் போயிருமோ, இப்போ அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் போயிடுது. லீவுனா உடனே தெரிஞ்சிருது, அது நல்லது தானே அப்படிங்கிறாரு. உங்களுக்கான நீங்கள் என்ன வச்சுருக்கிறீங்களா அதுக்கு பதில்?
நம்ம நண்பர் வசீம் நல்லா சொன்னாங்க, மழைலாம் வருதுன்னா தெரிஞ்சுக்கலான்னு. இப்போ நடைமுறையில் வந்து ரெட் அலர்ட் ஆரஞ்சு அலர்ட்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ என்ன நடக்குது? எப்போ வெயில் அடிக்குன்னு சொல்கிறாங்க, அப்போ தான் மழை பெய்யுது. எப்போ மழை அடிக்குன்னு சொல்கிறாங்கன்னா அப்போ தான் வெயில் அடிக்குது. இதனால வந்து நான் பல குழப்பங்கள் உருவாகுது. இப்போ எதுக்கு சோஷியல் மீடியா கெட்டதுன்னு சொல்கிறேன்னா, போன வாரம் கூட என் ஃப்ரெண்டு வந்து ஃபோன் அடித்து அழுகுறான். என்ன மச்சான்னு கேட்டேன்னா, மச்சான் இன்ஸ்டாகிராமில் ஒரு ஐடி வந்துச்சு மச்சான், ஃபாத்திமா சகீலான்னு.
I love யூன்னு வந்துச்சு மச்சான். நானும் நம்பி எல்லா கதையும் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது அதுவும் இன்னொரு ஃப்ரெண்டு தானே. இப்போ நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி போய் சரியாயிட்டு வேறு யாராக இருந்தால் என்ன வைக்கும், பர்சனல் டீட்டெயிலாம் வெளியே வைக்குமா இல்லையா? இதே மாதிரி எங்கள் பக்கத்து வீட்டு பையன் போன வாரம் ஸ்கூல் வரதுக்கு டைம் ஆகிட்டு பார்த்தோன்னா எல்லாரும் என்ன சொல்லிட்டோன்னா மிஸ்ஸிங் மிஸ்ஸிங்னு சொல்லிட்டாங்களே. சோஷியல் மீடியாவில் எல்லாரும் காணவில்லைன்னு போஸ்ட் போட்டாங்களே. இப்போ அந்த பையன் கிடச்சிட்டான். இப்போ அவன் ஸ்கூலுக்கு கூட போக முடியாது, எங்கே போனாலும் பிடிச்சி கொண்டு வீட்டில் வந்து விட்டுருவோம். அந்த பையன் ஏன்ட்டு வந்து அழுகுறான், நான் என்ன செய்ய வைப்போம்? அதனால நான் இப்போ கெட்டதுன்னு சொல்கிறேன்.
அதாவது இந்த சோசியல் மீடியாங்கிறது உதயமானதுலேருந்தே ஏன்னா ஒவ்வொரு எல்லாத்துக்கும் வந்து அதாவது எந்த செட்டும் இதை வந்து இல்லாமல் கடந்து வராத ஒரு பிரச்சனை ஃபேக் ஐடி. ஏன்னா இந்த ஃபேக் ஐடியில் மாட்டினவங்க அதோட காமெடி இதெல்லாம் சொன்னேன்னு சொன்னால் அதுக்கே ஒரு நாள் வைக்கலாம். ஏன்னா முன்னாடி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் காலேஜ் படிக்கும்போது பிரியா ஸ்வீட்டின்னு ஃபேக் ஐடி வைப்பானுவான். இப்போ இங்கே நம்ம ஊர் பிள்ளையிலே பண்ணுறதுனால என்ன பேர் வைப்போம் சொன்னீங்களா? ஃபாத்திமா. நான் ஃபேக். இவர் என்ன சொல்கிறாருன்னா, நல்ல வேலை நம்மளுக்கு தெரிஞ்சவன்ட்ட விழுந்தனால பிரச்சனை இல்லை. இப்போ இதே மாதிரிலாம் வந்து இருக்குதப்பா, பொய்யான பேஜஸ் இருக்குது. ஏன்னா அதுலலாம் வந்து எல்லா டீட்டெயிலையும் கொடுத்து வந்து நம்மளோட வந்து மாட்டிக்கிறோமே, இதே மாதிரிலாம் வந்து கெட்டது பரவுதே அப்படிங்கிறாரு. இதுக்கு உங்களுக்கு பதில் சொல்லுங்கள், நீங்கள் என்ன ஐடின்னு சொல்லுங்கள்.
நம்ம நண்பர் அழகா காமெடியாக நல்லா சிரிப்பை காட்டுற மாதிரி ஜம்முன்னு பேசினார். இப்போ இந்த ஃபேக்கே இல்லை உள்ற விஷயம் இது எத்தனை இன்ஸ்டாகிராம் திறந்த காலத்துலேருந்து நடந்துகிட்ருக்கு. இப்போ தெரியாதா அந்த பையனுக்கு? ஒரு ஐடியிலேருந்து மெசேஜ் வந்தாலே செக் பண்ண மாட்டாரா? உடனே ஒரு வந்தோடனே நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு வந்தோடனே எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுத்துருவாரா? ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்க வேணாமா? செக் பண்ணி பார்த்துருக்கணும். அந்தளவுக்கு மூளை இல்லை அப்படின்னா வந்து உள்ளதான் செய்வோம். ஸோ சோஷியல் மீடியாவில் இப்படிலாம் ஃபுல்லாக தீமை தான் ஃபுல்லாக இருக்குது அப்படின்லாம் சொல்ல முடியாது. அப்புறம் வந்து சோஷியல் மீடியாவில் எஜுகேஷனல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது. இப்போ கிளாஸில் ஏதாவது கவனிக்கலை தெரியலை அப்படின்னா நேரம் நைட்டு வந்து யூடியூப்
அதாவது என்ன சொல்கிறாரு, ஐடியை பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கப்பா, ஏன்னா ஐடி தெரியாமல் ஷேர் பண்ணுறீல என்ன இது அப்படிங்கிறாரு. ஏன்னா ஃபாத்திமான்னு போட்டு வந்தால் ஷேர்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறார். ஏன்னா அதுக்கப்புறம் கல்வியை பற்றி சொல்கிறேன், சொல்லுங்கள்.
இப்போ ஸ்கூலுக்கு போகலை, ஆறு நடத்துகிற சார் நடத்துனது புரியலை அப்படின்னா நைட்டு வீட்டில் வந்து யூடியூப்பில் டாப் கிளாஸ் ப்ரொஃபஸர்ஸ் சொல்கிறத பற்றி நம்ம கற்றுக்க முடியுது. இப்படி தான் ஒருத்தர் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் சார் சொல்லிட்டாரு நாளைக்கு டெஸ்ட்டு மேக்ஸு டெஸ்ட்டு கண்டிப்பாக இப்போ எழுதணும், எழுதி ஃபெயில் ஆகிட்டேன்னா நாளையிலேருந்து கிளாஸுக்குள்ளே வரக்கூடாது, அம்மாவை கூட்டு வந்து பேரண்ட்ஸை கூட்டு வந்து தேவையில்லாத வம்பாகும் அப்படின்ட்டாரு. இவன் என்ன செஞ்சிட்டான், ஒரு நாள் முன்னாடி கிளாஸ் நடத்த சொல்ல கிளாஸில் தூங்கிட்டான்.
நாங்கள் எல்லாம் கவனிச்சிட்டோம். நைட்டே கவனிச்சதை நாங்கள் செஞ்சு பார்க்கணும். அதுக்கு மட்டும் தான் டைம் இருக்குது. அவன் எங்கள் எல்லாத்துக்கும் கால் பண்ணுறான். கால் பண்ணி மச்சான் சார் என்ன சொன்னோம், சார் என்ன சொன்னோம், தூங்கிட்டு இப்படி எங்கள்கிட்ட கால் பண்ணிட்டுருக்கான். நாங்கள் சொன்னோம், அட யூடியூப்பில் போ அடி வரும் அப்படின்னா யூடியூப்பில் பார்த்து இப்போ 7.2ல் மூணாவது சம் அப்படின்னு அடித்தான். அழகாக வந்துடுது. அந்த சம்மை பார்த்தான், அடுத்த நாள் வந்து பாஸ் ஆகிட்டான். இப்போ இந்த சோஷியல் மீடியா இல்லைன்னா நண்பன் நிலைமை என்ன ஆகுறது? வீட்டுக்கு பற்றி விட்ருப்பான் இது வரைக்கும்.
கரெக்டு தான்ப்பா. நிறைய சாரு இருக்கிறாங்க. அதே நிறைய சாருன்னு சொன்னால் பொதுவாக சார் என்ன தான் அழகாக நடத்தினாலும் நம்ம பிள்ளைகள் அங்கே ஒரு கிறக்கத்தில் இருக்கும். ஏன்னா அந்த உடனே நாலாவது வானத்துக்கு வந்து ட்ராவல் பண்ணி போயிடுவாங்க. அதுலேருந்து திரும்பி வரும்பொழுது கீழே வந்து யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ வந்து அதே மாதிரி வந்து தருணத்தில் மாட்டிக்காமல் இருக்கிறீங்க, அந்த டைம் தூங்கிடுறீங்க அப்படின்னு சொன்னோன்னா திரும்ப நீங்கள் நோட்ஸை கேட்டோ இன்னொரு ஃப்ரெண்ட்ஸை தேடியோ பண்ண தேவையில்லை. உங்கள் கையிலேயே ஃபோன் டிவைஸ் இருக்குது. ஏன்னா நீங்கள் சோஷியல் மீடியாவில் போனேன்னு சொன்னாண்டா உங்களுக்கு எவ்வளவோ சோர்சஸ் இருக்குது. நீங்கள் அதை வச்சே நீங்கள் வந்து உங்கள் நாலேஜை வந்து கூட்டிக்கலாம், அது நல்லது தானே அப்படிங்கிறாங்க. ஏன்னா இறுதியாக நீங்கள் என்ன சொல்ல வரீங்க பார்ப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
நம்ம நண்பர் விஎம்ஏ சொன்னாங்க, எஜுகேஷன் ஏதாவது தெரியலன்னா யூடியூப்பில் போய் பார்த்து கற்றுக்கலான்னு சொன்னார். அதே ஒரு டவுட் வந்துச்சுன்னா பக்கத்தில் ஒரு சார் இருந்தான்னா கேட்டு தெரிஞ்சுக்கிறான். யூடியூப்பில் எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொன்னார். அதனால தான் நான் சோசியல் மீடியா எதிர்ப்பானுங்கிறேன்.
அதாவது நண்பர் இப்போ தூங்கிட்டார், அதனால் வந்து அவர் வந்து யூடியூப்பில் பார்த்து சொல்லுவார். ஒன்று இரு தரப்பும் வந்து ஏன்னா உங்களோட வாதம் பிரதிவாதங்களை வந்து நீங்கள் வச்சிலாம். ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் தெளிவாயிட்டார் நண்பர் ரையா, இப்போ சொல்லுவார்.
இப்போ நிறைய இன்ஃப்ளூயன்ஸ்லாம் என்னடா செய்கிறான்னா, இவங்க நான் இப்போ வீடு ஒரு ஏதோ ஒரு தெருவில் வீடு கட்டிட்டு இருக்கிற இடத்துக்கு போய் வீடியோ எடுத்து இந்த வீடு நான் தான் கட்டிட்டு இருக்கிறேன், எப்படி கட்டணும்னு தெரியணுமா, இந்த ஆப்புக்குள்ளே போங்க, 5 ரூபா போட்டால் 10 ரூபா கிடைக்கும், 10 ரூபா போட்டால் 100 ரூபா கிடைக்கும், 100 ரூபா போட்டால் 1000 ரூபா கிடைக்கும்னு சொல்கிறான்லே. என்னம்மா உருட்டு உருட்டுன்னு உருட்டுவான்லே. ஆனால் உருட்டுறான்லே. ஆனால் உள்ளக்க போனால் தான் தெரியும். கடைசியில் நீங்கள் மொத்தமாக நிறைய அமௌண்ட்டு போட சொல்ல வந்து மொத்தமாக தூக்கிட்டு போயிடுவான்லே. அதே மாதிரி சோசியல் மீடியாலேயே கிடக்கிறனால உண்மையான உலகத்தில் இல்லாமல் வேறு ஒரு உலகத்துக்குள்ளே போயிடுறான்லே. அதனால் இங்கே வெளி உலகத்தில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் சோசியல் மீடியாலேயே கிடக்கிறான்லே. இதுதான் என்னுடைய தலைப்பு.
அழகாக சொன்னார். ஏன்னா ரியாலிட்டிலேருந்து ஒரு டிஸ்கனெக்ட் ஆகுது, ஒரு ஃபேக்கான வந்து ஒரு வேர்ல்டுக்குள்ளே நம்மளை வந்து கூட்டு போகுது. ஏன்னா நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். ஏன்னா ரியல் லைஃப்பில் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காது, ஆனால் வந்து ஃபேஸ்புக்கில் 1000 ஃப்ரெண்ட்ஸு, இன்ஸ்டாகிராமில் அத்தனை ஃபாலோவர்ஸ்னு வச்சுப்பான். நீ ஒரு ஃபாலோ போட்டால் நான் ஒரு ஃபாலோ போடுறேன், நீ ஒரு லைக் போட்டால் நான் ஒரு லைக் போடுறேன் என்ன அப்படின்னு வச்சுட்டு பார்த்தேன்னு சொன்னால் அவன் ஃபோட்டோ போட்டவொடனே 1000 லைக் வரும். இங்கே வந்து பேச சொன்னால் பேச மாட்டாங்க, வித்தியாசமாக இருப்பாங்க. ஸோ வந்து அவங்கள ரியல் லைஃப்பும் அவங்கள வந்து இந்த சோஷியல் மீடியா லைஃப்பும் என்ன செய்யுது, மாறுபடுது. நல்ல பாயிண்ட்.
ஏன்னா இப்போ ரெண்டு டீமும் வந்து பாயிண்ட்டை வச்சிங்க. ஏன்னா இப்போ நம்ம ஒரு இதாக சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்டா, சமூக ஊடகம் அப்படின்ட்டுக்கிறோம். இப்போ இந்த சோஷியல் மீடியா எல்லாத்தையுமே என்ன சொல்லுவாங்கன்னா பிளாட்ஃபார்ம், ஒரு தளம். அந்த பிளாட்ஃபார்மில் போய் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நல்ல ஒரு கடையை போட்டு நல்ல வியாபாரம் பண்ணுற மாதிரி நம்ம ஒரு பிளாட்ஃபார்ம் இருந்தால் அங்கே ஒரு கடை வியாபாரம் இருக்கிற மாதிரி அந்த அங்கே நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஒரு நல்ல விஷயத்தை வந்து மக்களுக்கு சொல்கிற இடமா வைக்கலாம். அதே மாதிரி என்ன செய்யும், அதே பிளாட்ஃபார்ம் நம்ம இங்கே இருக்குதுன்னு சொன்னால் சில ஸ்ட்ரே டாக்ஸ் ஓடி வருமா இல்லையா? அதே மாதிரி அந்த பிளாட்ஃபார்ம்லேயும் ஸ்ட்ரே டாக்ஸ் இருக்க தான் செய்யும். நம்ம தான் அதை வந்து என்ன செய்யணும்டா, அந்த பார்த்து என்ன செய்யணும், போகணும். ஏன்னா சமூகத்தில் எப்படி நன்மையும் தீமையும் வந்து ஊடுருவி இருக்குதோ அதே மாதிரி தான் சமூக ஊடகத்துலேயும் நன்மையும் தீமையும் ஊடுருவி தான் இருக்கும். அப்போது நம்மளுக்கு தேவை வந்து அதில் நம்மளோட செல்ஃப் கண்ட்ரோல் தான் முக்கியம். நம்மளோட செல்ஃப் கண்ட்ரோல் தான் முக்கியம். அப்போ நம்மளோட செல்ஃப் கண்ட்ரோல் தான் முக்கியங்கிறக்காக வேண்டி அங்கே இப்படிலாம் வருது அப்படி தான் வரும்னு விட்டுற முடியுமானா கிடையாது. இப்போ டயட்டை பற்றி சொல்கிறோம், ஹெல்த்துக்கு சொல்கிறாங்கன்னு சொன்னாண்டா எக்ஸசைஸ் மட்டும் பத்தாது, நல்ல சாப்பாடையும் சாப்பிடணும், எக்ஸசைஸையும் பண்ணணும் அப்படி தான் சொல்லுவாங்க. ரெண்டு சைடும் இருக்கணும். ஏன்னா எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருப்பார், கண்ட சாப்பாடை சாப்பிட்ருப்பாருன்னா ஹெல்ப் பண்ணாது. ஏன்னா நல்ல சாப்பாடாக சாப்பிடுவார், எக்ஸசைஸ் பண்ண மாட்டார், இது பண்ண மாட்டார், அவரோட வந்து அப்படியே படுத்துருவார், அவரோட அந்த கான்ஷியஸ்னஸ் இருக்காருன்னா அதுலேயும் ஒரு பாதிப்பு இருக்கும். ஸோ ரெண்டுமே இருக்கணும். அப்போ நம்ம செல்ஃப் கண்ட்ரோலும் இருக்கணும். நம்ம என்ன செய்யணும், இதே மாதிரியான விஷயங்கள் வந்து சில்ட்ரன்ஸ் கிட்ட, ரொம்ப சின்ன வயசு ஆட்கள் கிட்ட போகிறதையும் தடுக்கணும். அதுக்கு இப்போ நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஒரு பிளானை கொண்டு வர்றாங்க. ஏன்னா அண்டர் 16 ஏஜில் வந்து இந்த இன்ஸ்டாகிராமோ ஃபேஸ்புக்கே ஆக்சஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கான வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வர்றாங்க. அது கொண்டு வந்தாலும் ஏன்னா ஸ்க்ரீன் டைமுன்னு சொல்லியும் ஒரு ஆப்ஷன் கொண்டு வர்றாங்க. இவ்வளோ நேரம் தான் ஒரு நாள் யூஸ் பண்ண முடியும், சோஷியல் மீடியாவை 1 hour தான் யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. இதே மாதிரி திட்டங்கள்லாம் வந்து வந்துச்சுன்னு சொன்னால் அது உண்மையாகவே வந்து இளம் தலைமுறைக்கு வந்து ஒரு நல்ல இதாகவே இருக்கும் அப்படின்ட்டு இங்கே ஒரு குத்து அங்கே ஒரு குத்துன்னு ரெண்டுக்கு சமமாக வந்து ஒரு தீர்ப்பை சொல்லிவிட்டு நம்ம எஸ்கேப் ஆகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இதோட இந்த விவாத நிகழ்ச்சி வந்து நிறைவுறுகிறது.